நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்தோட ஆடியோ அண்ட் ப்ரீவியூ ஈவெண்ட் வந்து எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற அப்டேட்டை லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வேட்டையன் படத்தில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடன் அமிதாப் பச்சன் நடிச்சிருக்காரு, ராணா நடிச்சிருக்காரு, ஃபகத் பாசில் நடிச்சிருக்காங்க. தலைவருக்கு ஜோடியா மஞ்சு வாரியர் நடிச்சிருக்காங்க, அப்புறம் அபிராமி நடிச்சிருக்காங்க, ரித்திகா சிங் நடிச்சிருக்காங்க, துஷாரா விஜயன் நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருடைய நடிப்பில் டிஜே ஞானவேல் அவர்களுடைய இயக்கத்தில் வெளியாக போகிற படம் தான் வேட்டையன். இந்த படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. மியூசிக்கும் பட்டையை கிளப்பியிருக்காரு. ஏற்கனவே மனசிலாயோ பாடல் வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த படத்தோட full audio and preview event வந்து செப்டம்பர் 20ஆம் தேதி 6 மணிக்கு துவங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் தான் நடக்க போகுது. ஸோ தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே செப்டம்பர் 20ஆம் தேதி ஒரு ஃபுல் மீல்ஸே இருக்குது. தலைவர் அந்த மேடையில் என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது இப்போவே ரசிகர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக மாறிடுச்சு. எல்லாத்துக்கும் மேலே கண்டிப்பாக ஒரு குட்டி ஸ்டோரியும் இருக்கும் அப்படிங்கிறதுனால தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் இந்த விழாவுக்காக வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இனி தொடர்ச்சியாக தலைவரோட அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.